ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் என்னை வந்து மறக்க வேண்டாம். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை பக்கத்துல வா. வல்லவட்ட தூரம் எடுத்துக்கா. உனக்கு என்னப்பா செஞ்சு தரணும்னா கேட்டுக்கா. ஒரே வரம் தான் உத்தரவு, கேட்டுக்கா. கால வந்துட்டு வா. அந்த மனையை விற்கிறதுக்கு வில்லங்கத்தை தீர்த்து வந்தவனை உடனே மடக்கி பணத்தை வாங்கி தந்துடுறேன். அதுக்கு பிறகு கடனை தீர்த்து நிம்மதியா இருந்துக்காப்பா. செல்வாக்கா இருந்து. கருப்பசாமி அதே கேரள தேசத்திலிருந்து என்னை அன்புடன் வணங்க வந்த மகன் வாப்பா.
கொஞ்சம் வழி விடுங்க, அப்புறம் அப்படியே அங்கிட்டு
நான் சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர் கூட வந்தவரை கூப்பிடுறேன்டா. நீ வந்திருக்கியா? கேரள நான் யார் மலையாள ஐயோ கேட்டோம். நீங்க இருக்கிட்ட போறோம். கால் வந்துட்டு வரலாம்.
யாருங்க கொஞ்சம் காலை எடுத்து உள்ள போடுறது அங்கே இருக்கு. நீங்கள் வரவும் காலை எடுத்து உள்ள.
பக்கத்துல வாப்பா. உன்னை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உள்ள எம்பெருமான் முருகனுடைய அனுசரணையும் அருளும் உன் குடும்பத்துக்குள்ள நிறைய இருக்கிறா. புரியுதா? ஒரு 3 மாத காலங்கள் கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லாம இருக்கு. கொஞ்சம் மனதை அடக்கி பிடிச்சிக்கா. 3 மாதம் கழிச்சு என்னை வந்து பாரு. எல்லா எண்ணங்களும் நிறைவேறும். உன் கூட இருந்து காப்பாத்து. வேற என்ன செய்யணும்ப்பா? இந்த கனியும் விபூதியும் கொண்டு கொடு. அவளுக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்தி எழுந்து வர வைக்க. வெற்றி உண்டு.
கவர் வைங்க, திருவாளுக்கு கவர் வைங்க.
பசிதாங்க சாப்பாடு போட்டுருவோம் இப்போ உடனே.
சாப்பாடு நடந்துருக்கு சாமி.
எல்லாம் சாப்பிடலாமா?
சாப்பாடு நடந்துருக்கு, நடந்துருக்கு.
நடந்துகிட்டே இருக்கு, நடந்துகிட்டே இருக்கு.
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது சுமார் 3 ஆண்டு காலங்கள் தொழில நஷ்டமும் மனவேதனையும் நடக்குப்பா.
சாமி சாப்பிட வேண்டாமா?
வாஸ்தவமா தப்பா? ஒரு சில வழிகளை கண்டுபிடிக்கணும்னு முயற்சி பண்ணி போனாலும் அதுல தடை தான் இருக்கே தவிர தெளிவு கிடைக்கல. உண்மையா இல்லையா? இந்த நிலைகள்ல ஒரு மாற்றமாக ஒரு சின்ன தொழிலை எனக்கு வழிகாட்டினா நான் எங்கேயோ போயிருவேன். எனக்கு வழி வகுக்கணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் எடுத்து வரலாம். வா. குடும்பத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். பொம்பளையால கொஞ்சம் மன இடைஞ்சலும் ஒரு நிம்மதி குறைவு இருக்கு. என்னப்பா இருக்கா இல்லையா? அதை கொஞ்சம் தீர்த்து சரி பண்ணி தாரேன். இந்த வியாபாரத்தையும் நடத்தி தாரேன். கண்ணை முடிக்கா கொஞ்சம்.
இந்தாப்பா போற இடம் ஜெயிக்கும், செம்மையாக்கி தானே கனியை தவறாம பிடிச்சிருவான். அதே கடையநல்லூர் எல்லை எட்டி பார்க்க.
இல்லை, சென்னைன்னு சொன்னோம்.
சென்னையில எந்த இடம்?
திரிசூலம் சாமி.
திரிசூலம். சிவாஜி மடம் நாடா மீனம்பாக்கம் திரிசூலம்.
ஆ, நம்ம
நீ கொஞ்சம் விலகிருமா, கண்ணாடியை கலத்து என்னன்னு பாக்குறேன்.
எதுக்கு அவசரப்படுறீங்க? பிறகுதான் உள்ள வரணும்.
நல்லா முடிக்கா, கண்ணை மூடு, என்னன்னு பாக்குறேன்.
பிறகு வாங்கி விடுவோம்.
கூப்பிடுவாப்புல, அப்போ பிடிச்சா போதும்.
அவங்களை தள்ளி விடுறாங்க, நிக்க முடியாத ஆளு அவரு.
அனிச்சை செயல் நிரம்பிய மகன்.
கொஞ்சம்
அமைதி. அனிச்சை செயல் நிரம்பிய மகன்னா என்ன அர்த்தம்? மனசுல பட்டதை படார்னு சொல்லுவான்.
வாங்கி கொஞ்சம் விடுங்க.
சுய நினைவும் கொஞ்சம், மனஸ்தானமும் கொஞ்சம் குறைவு.
கையில் வச்சுக்கோங்க அப்படி.
மனநிலைகள் பாதிக்கப்பட்டது போன்ற உணர்வு அலைகள்.
அங்கிட்டு போயிருங்க. கூப்பிடும் போது கொண்டு வந்து உட்காருங்க.
இதுக்காக என்ன மருத்துவம் பார்த்த?
என்னாச்சு, கொஞ்சம் உங்களுக்கு வழிய விடுங்க கொஞ்சம்.
கொஞ்சம் காலில் விழுந்துட்டு வா.
நீங்கள் மட்டும் தான் உள்ள வரணும். அவரோட கொஞ்சம் ஆள் அவங்கள கொஞ்சம் வழி விடுங்க.
அமைதி.
உள்ள
எல்லா கதையும் கேட்க முடியாது. அதனால யாரிடம் என்ன பேசுகிறோம்? எப்பா அமைதி. யாரிடம் என்ன பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம் அப்படிங்கிற நிதானத்தன்மை இவனுக்கு குறைவு.
அது இப்போ போன தான் இருக்க முடியாது.
இந்த நிலைகளிலிருந்து மாற்ற முடியுமான்னு நான் பார்த்தேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்காருப்பா.
வெயிட் பண்ணுங்க. கூப்பிடுங்க. வெளில உட்காருங்க.
இது ஒரு பாரம்பரியத்தில் உள்ள ஒரு குறைவாகத்தான் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும்.
நீ உட்காந்து.
முன்னோர்கள் ஒருவருக்கும் இதே மாதிரி ஒரு சில குறைபாடுகள் இருக்கு. ஆனா இந்த நரம்பியலால் உள்ள பாதிப்புகளை மருத்துவத்தாலும் என் சக்தியாலும் கொஞ்சம் நான் சீர்திருத்தி தாரேன். மருத்துவத்தை ஒழுங்கான முறைகளில் பார்க்கணும். இதுல இருந்து இன்னொரு 7 பௌர்ணமியை தொட்டு என்னை நாடி வரணும். சரியாக்கி தந்ததை காலில்
ஆயுர்வேதிக்.
மருத்துவத்தால் குணமாகும் சொல்லிட்டேன். அது என்ன மருந்தானாலும் இருக்கட்டும். சாப்பிடுப்பா.
இது
வீட்டில் எந்த தீய சக்திகளும் கிடையாது. மனோநிலை பாதிக்கப்பட்ட வியாதிஸ்தனாகத்தான் உன் வீட்டுக்காரர் இந்த தவறை செய்து கொண்டிருக்கிறார். அதனால ஆபத்து இல்லாம காப்பாத்துறேன். அவரை நிறுத்ததுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்கு, பொறுமை வேண்டும். இதை தேய்ச்சி குளிச்சுக்கா, மெல்ல மெல்ல குணமாக்கி தெளிவாக்கி தந்துடுறது இந்த மகனை. இவனை காப்பாத்துறதுக்கு உத்தரவாயிடுது, வெற்றியாக்கி தரேன்.
அடுத்த வாரம் நீ சீக்கிரம் வந்துட்டா சொல்லுவாங்க.
கால அவகாசம் இருக்கு மகளே, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
விருதுநகர் நேற்று
கனி மட்டும் வச்சுக்கிட்டு மீதெல்லாம்
நான் கனிதாரம் கொண்டு போய் வைக்கலாம்.
நேற்றெல்லாம் வர சொல்லுங்க.
சக்தி உண்டு. ஆமா, லலிதா சகஸ்ரநாமம் கொஞ்சம் பாடணும் வீட்டில். அதை சொல்ல சொல்ல
ஆமா, நான் காயத்ரி பண்ணுவேன்.
காயத்ரி பண்ணலாம், லலிதா சகஸ்ரநாமம் கொஞ்சம் சொல்லணும். அடக்கி தரேன்,
அப்பா தான் போட்டுருவார். எல்லாத்தையும் தூக்கி போட்டு
ஒன்றும் கவலை இல்லை, நான் பாத்தி தரேன். இதை கொண்டு போய் வைக்கலாம்.
மா
அதே சென்னை எல்லை, சென்னை
அப்படிமா
இப்படி வெளில போயிருங்க.
கால் வந்துட்டு வாப்பா.
அப்படி நின்னுங்க நின்னுங்க ஒரு அப்படி.
இன்னும் தள்ளி போய் நின்னுக்கோங்க. இன்னும் தள்ளி
இன்னும் பக்கத்துல வரலாம். என்னப்பா செஞ்சு தரணும்?
நடக்க முடியல, காலெல்லாம் புண்ணு காரணம் இருக்கு, நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது.
ஒரு ஆள் பக்கத்துல வாங்க, யாராவது ஒரு ஆள். 3.75 ஆண்டுகளாக சனி பகவானுடைய பார்வையின் காரணத்தினால் இந்த முடக்கமும் இந்த சூழ்நிலையும் நடக்கும். வேற யாரும் மந்திரதந்திரத்தால் எந்த தவறு நடக்கல. இதை நீக்கிவிட முடியுமான்னு நான் கேட்டேன். 1.5 மாதத்தில் தோல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து தரேன். அதுல இருந்து அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்குள் எழுந்து இந்த ஸ்டிக் இல்லாம நடக்கக்கூடிய வழியை பண்ணி தரேன்.
ஆமா, அதான் விரதத்துல இருக்காங்க.
செம்மையா இருக்க வைக்க. ஆமா ஐயா, அந்த பணத்தெல்லாம் வாங்கி தரதுக்கு வழிவகுத்து தரேன். கவலைப்படாம உட்காரலாம். வெற்றியா
இதெல்லாமே
புறப்படலாம், ஒன்றும் தவறு இல்லை. அன்னதானம் சாப்பிட்டு புறப்படலாம்.
அவரை கொஞ்சம் வழி விட்டு விடுங்க, எல்லாரும் கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க.
கருப்பசாமி, ஆமா,
அவங்க அவர் வெளில போகணும், வழி விட்டு நின்னுக்கோங்க.
அண்ணாச்சி அண்ணாச்சி கொஞ்சம் வழி பையன் வரட்டும்.
முக்கூட்டு மலை.
எடுத்து கொஞ்சம் வழி விடுங்க போதும். வெளியே கொண்டு தரேன்னு சொன்னேன்.
வெளியில கொடுத்துட்டோம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது இப்போதைக்கு உன்னை காப்பார் இல்லை.
பைய போங்க, பைய போங்க.
வாஸ்தவமா தப்பா? தனிமரமாக இருந்து மனவேதனைப்படுத. அடுத்து நான் யாரை நம்பி வாழ்வது, யார் இடத்துல போய் இருப்பது, இல்ல தானாகவே இருக்க இயலாதத்தா என் உயிரை மாய்த்து கொள்வது சரியா அப்படிங்கிற வேதனையெல்லாம் அவன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.
மூர்த்தி அவன் சாப்பிடு.
வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு
நீ அப்படி உட்காரு.
அவங்களுக்கு தானப்பா நம்ம முத ஆறுதல் கொடுக்கணும்.
நீ காலை மேல
மகா வீட்டை ஒட்டி இருக்கலாம். சம்பந்தக்காரனுடைய மனசை உன் பக்கத்துல இறக்கம் தரக்கூடிய அளவுக்கு நான் உருவாக்கி தரேன். கவலைப்பட வேண்டாம். கண்ணை மூடி உட்கார்.
இந்தா பைசா இல்லாம கஷ்டப்படுறியான், தந்திருக்கேன், சந்தோஷமா வச்சுக்கா. இந்தாப்பா செல்வாக்காயிரு மகனே, உனக்கு ஆறுதல் தந்திருக்கேன். மகா விட்ட ஒட்டி இருந்துக்கா, நிம்மதியாரு. இந்த வயசுக்கு மேல கண்ணீர் விடக்கூடாப்பா, ஆனந்தமாயிரு. சென்று வெந்துருவா, செல்வாக்காயிரு. பக்கத்துல உங்க அப்பா எங்க?
அதான்
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
நான் TENKASI யில் இருக்கேன்.
குடியிருக்கிற வீடு மனை சம்பந்தமான மனவேதனை கொஞ்சம் இருக்கு, இருக்கா இல்லையா? பெரியவங்கெல்லாம் நமக்கு உதவி செய்வாங்களான்னு நினைச்சா உன் உள்ளத்துக்கு மாறுபாடான வார்த்தையவும் உன்னை உதறி தள்ளுறது மாதிரி உள்ள சூழ்நிலைகளையும் உன் புருஷ உழைப்பையே உன்னை அனுபவிக்க முடியாத தடைகளையும் பண்றாங்க. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துருவான். அது யாரு? அந்த நிலையிலிருந்து மாத்தி புதிய மனையை தொடங்க வேண்டிய நிலைகளையும் உருவாக்கி தந்தா போதும்ல. இப்போ அவர் அங்க இருக்கிறவருக்கு மனவேதனை இல்லாம காப்பாத்தி தரேன், உடல் பிரச்சனை இல்லாமலும் காப்பாத்தி தரேன், பணத்தையும் அளித்தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு? உங்க அம்மாவை வர வைக்கணும். கால் வந்துட்டு வா. இந்த கனியை உன்னுடைய தாயார் வீட்டுல கொண்டு போய் வை. அத்தனை பேரும் உச்சாடனமா எழுந்து விடுவார்கள். கண்ணை மூடு. இந்தா நோய் பிணியை விரட்டிட்டேன். செல்வாக்கா இருக்கலாம், ஐஸ்வர்யமா இருக்கலாம். MADURAI மாநகர்
யாரும் பேசாதீங்க, நீங்க பேசுறீங்களா?
கடுக்கம் போட்டவன் வா.
என்ன arulvakku எனக்கு தெரியுமா?
காத்துல கடுக்கம் போட்டவன். இன்னும் 2 முறை கால் வந்துட்டு வா.
அண்ணாச்சி ஓரமா நின்னுக்கோங்க. அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. சாமியை மறைக்காம நின்னுங்க. என்னாச்சி நீ உள்ள தள்ளி வாங்க, மறைக்காம நின்னுங்க.
என்னம்மா MADURAI அரசாடு மீனாட்சி. இன்னும் ஒரு முறை காலில் விடு, என்னன்னு நான் கேட்கிறேன்.
இங்க கொஞ்சம் சாமி மறக்காம பின்னாடி
முன்னாடி தான் சொல்லுவேன்,
சரி வாப்பா.
முன்னாடி சொல்லுவேன். தடவை கும்பிட்டுட்டு வாங்க.
தொழிலை பத்தி சொல்லணுமா, குடும்பத்தை பத்தி சொல்லணுமா?
இன்னும் ஒண்ணும் இல்லையா? நீ தானே சொல்லணும் எனக்கு. நான் ஒத்தையால உக்காந்துருக்கேன், எல்லாத்தையும் பறிச்சுட்டீல.
ஆடு கொஞ்ச நேரம்
சொல்லு.
குறை விடுங்கப்பா, கொஞ்சம் காலில் விழுந்துட்டு வா.
நடந்ததை எண்ணி கவலைப்பட்டாலும் இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாப்பா. 5 ஆண்டு காலங்கள் கிரகங்களால் தான் மனவேதனை நடக்கு. யாரும் உனக்கு இருக்கக்கூடிய சக்தியை வச்சு மந்திர தந்திரம் பண்ணிடலாம்னு எந்த தப்புமே நடக்கல.
வழி விடுங்க, பையனுக்கு வழி விடுங்க.
ஆனா உனக்கு உள்ளத்துல ஏதோ ஒரு மாயை நடந்துகிட்டு இருக்கு.
எல்லாரும் உள்ள கூப்பிடு, உள்ள உட்காந்து தூக்கிட்டு.
அதனால நம்ம இந்த நஷ்டத்தையும் வேதனையும் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோங்கிற ஒரு கற்பனை இருக்குடா. அப்படி எதுவுமே நடக்கல. உன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தியை பறிச்சிடலாம்னு சில உறவினர்கள் நினைத்தது உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா அப்படி எதுவுமே நடக்கிறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணினாலும் அது ஜெயிக்கல.
என்னடா அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கேன், தள்ளி நில்லுங்க. என்னாச்சு?
இப்போ உனக்கு தொழிலையும்
சாமி பார்வை கிடைக்காது, பார்வை
சாமி பார்வை கிடைக்கும்,
நிம்மதி குறைவு,
பார்த்தா சொல்லுவாங்க.
தள்ளி நில்லுங்க.
குடும்பத்திலையும் நிம்மதி குறைவு. இதுக்கு ஒரு முழு வழி எனக்கு என்னன்னு நீ கேட்க, தை மாதம் என் வருஷாபிஷேகத்துல உனக்கு வெற்றி மாலை தந்து வாழ்க்கைக்கு வழியை வகுத்து தரேன்.
உள்ள தள்ளி நில்லுங்க.
கால் ஒன்று சொல்லலாம். கொஞ்சம் கண்ணை மூடி தியானம் பண்ணிக்காப்பா.
போனை கட் பண்ணுங்க, யாரையும் உள்ள வச்சு போன் பேச வேண்டாம்.
இந்தா எண்ணங்கள் நிறைவேறும். கூட இருந்து காப்பாத்துறேன். இன்னிலிருந்து படிப்படியான ஒரு முன்னேற்ற மாற்றம் கிடைக்கும். நிம்மதியா இருப்பா. அதான் சொல்லியிருக்கேன்டா, சந்தோஷமா இரு.
அப்படியே வழி விடுங்க, அவங்க வெளில போய்க்கணும்.
வடகரை பார்வதிபுரம் எல்லை.
கவரப்படும். அவன்
என் மடியில் உள்ள பொருள் எடுத்து பாப்பா.
கொஞ்சம் நவுண்டே போ,
பக்கத்துல வரலாம்.
நவுண்டு கொஞ்சம் நவுண்டு நவுண்டு நவுண்டு.
கண்ணை மூடிக்கலாம். பணம், தொழில், உறவு எல்லாம் வசமாகி நிலைத்து நிற்கும். ஆரோக்கியம் குறையறாது, ஆயுள் பெருகும், செல்வங்கள் கூடும். இந்த பொருளை உடம்புல போட்டுக்கணும். செல்வாக்கா இருக்க வைக்க, மனவேதனை இல்லாம காப்பாத்தி, அரும்புதிராம காப்பாத்துறேன். வண்டியை கொண்டு வந்தாச்சா? கொண்டு வந்தாச்சுலா? நான் கொடுக்குற 4 கனியை வீலில் வச்சு அடிச்சு வெற்றி அடைஞ்சுக்கலாம். கிழக்காக நிப்பாட்டணும். நானே ஓடி தரேன் வந்து மெல்ல. அதே MADURAI மாநகர், MADURAI வாமா.
பொம்பளை ஆளுங்க அங்கே போங்கம்மா, அங்கே இடம் இருக்கு, அங்கே உட்காந்துக்கலாம். பிள்ளை இல்லை அங்கே போயிருங்கம்மா.
எத்தனை வருஷம் ஆச்சுப்பா கல்யாணம் முடிச்சு? விடுறா கைய தூராடு. நீ பிடி, நீ காலைல வந்துட்டு வா, நீ உட்காரு.
யார் போனே? போன் சைலண்ட்ல போடுங்க.
போன்ல ஆஃப் பண்ணுங்கன்னா போனை பிடிக்கிட்டு உள்ள வச்சிருவான்.
போன் ஆஃப் பண்ணுங்க, சைலண்ட்ல போடுங்க.
அப்படி ஒரு கொள்ளை அடிச்சு பார்ப்பேன்.
நம்ம கோயிலை கட்ட போறோம், எல்லாரும் பணம் கொடுங்க. மழை வந்துருச்சுன்னா ஒழுகிரும், மழை வரக்கூடாதுன்னு நினைச்சுக்காங்க. தயவு செய்து எல்லாரும் நல்லா நிம்மதியா இருந்து சாமி கும்பிட்டு போனோம், அதான் முக்கியம். வாமா ஓடியா
ஐயா வந்தீங்கன்னா அங்கிட்டு போயிருங்கம்மா, உள்ள அங்கிட்டு போங்க, உள்ள
வா. உங்க ரெண்டு பேருடைய உடலையும் நான் நல்லா ஆராய்ந்து பார்த்தேன்.
வண்டி
உனக்கும் கர்ப்பப்பையில பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயமும் கிடையாது.
ஒரு கனி ஒரு மாலை எடுத்துக்கோங்க.
உயிரணுக்களுடைய சக்தியின் மேம்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தா உனக்கு 79% உனக்கு நல்லா இருக்கு. புரியுதா? ஆனா உங்களுக்கு கால சூழ்நிலையின் காரணத்தினால்தான் குழந்தை பாக்கியம் குறைவா இருக்கு.
ஆ எடுத்துக்கோங்க.
அதுக்குரிய நேரத்தை நான் உருவாக்கி அந்த பாக்கியத்தை தந்தா போதும்ல. என்னுடைய திருவிழா வருஷாபிஷேகம் நடக்கும் பொழுது நிறமாலை போட்டு குழந்தை வரம் வாங்கிக்கலாம். ஆம்பளை பிள்ளைன்னு தருவேன், கருப்பசாமின்னு பேர் வைக்கணும். சம்மதமா? கால் வந்துடுவான். வாப்பா, இப்பொழுது முக்கால் சைத்து காயா தந்திருக்கேன், அடுத்து முழு கனியா தருவேன். வெட்டி விட்டு பேணி வச்சுக்கணும். வருஷாபிஷேகத்துக்கு வரைக்கும் அந்த கனியை அணுக்குறையாம கொண்டு வரணும். செம்மையா இருந்துக்காங்க. வெட்டி விட்டு மகளே, வீணாக பணத்தை செலவழிச்சு எங்கேயும் எதையும் பார்க்க வேண்டாம். கருப்பசாமியே குலதவரம் தந்துட்டேன். நிம்மதியா இருங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, என்னாச்சு அவங்க வெளில போய்க்கிட்டோம். கவர் வாங்கிக்கோங்க, அப்படியே வெளில அங்கிட்டு போய் கவர் கொடுங்க.
வர வழி வழி வழி.
மலையாள தேசத்திலிருந்து என்னை முதன்முறையாக வழிபட வந்தவன்.
வழி அங்கிட்டு.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.